டேய், வரும்போது இந்த ட்ரெஸ் வாங்கிட்டு வந்த, நல்லா இருக்கா?
உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடி. எல்லா பசங்கிட்டையும் பொண்ணுங்க அவுட்ஃபிட் நல்லா இருக்கா தான் கேட்பாங்க. ஆனா நீ உள்ள போடுற இன்னர்லாம் நல்லா இருக்குதா கேக்குற பத்தியா, பெருமையா இருக்கு.
இன்னரா? டேய், அவுட்ஃபிட்டே இதான்.
எங்க ஏரியால ஒரு பொண்ணுடி ஃபைவ் இயர்ஸா பேசுறா. திடீர்னு என்ன ஆச்சு தெரியல, தொட்டு தொட்டு பேசுறா. தொட்டு தொட்டுலாம் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏய் வாட்ஸ்அப் என்ன எங்க எப்படி இருக்க?
ஹே
சரி வரட்டா?
ம் பை ஃப்ரெண்டு.
யார் இந்த பையன்? ஃப்ரெண்டுனா கட்டி பிடிப்பானா?
Hey, five days friendship அசிங்க பத்தாத.
உலகத்துல எவ்வளவு பசங்க இருந்தோம், நீ ஏன் என்ன செலக்ட் பண்ண?
உனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைல்ல, அதான்.
உனக்கு குடிக்கிறது பிடிக்காதா?
எனக்கு குடிக்கிறது பிடிக்கும், ஆனா என் பாய் ஃப்ரெண்ட் குடிக்கிறது பிடிக்காது. நான் குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டா யார் என்ன கூட்டிட்டு போறது?
நீ குடிப்பியா?
Not only குடி, ஸ்மோக்கிங் ஆல்சோ. போ, போற வழியில சிகரெட் வாங்கிட்டு போலாம்.
நம்ம இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம். நெக்ஸ்ட் லெவல் என்ன?
கோமாளி ஷிப்.
கோமாளிஷிப்பா? அப்படின்னா?
இங்க வாங்க. இவ தான் எங்க வீட்டுல பார்த்த மாப்பிள்ள, வெல் செட்டில். இவரை இப்ப நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அப்ப இதுல கோமாளி யாரு?
நான் தான்.
இதுக்கு பேர் தான் கோமாளி ஷிப். பாய். வாங்க, நம்ம மம்முட்டியா பாட்டுக்கு மேரேஜ்க்கு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணலாம்.